அமெரிக்கா மற்றும் இந்தியா இடையிலான வர்த்தக உறவில் புதிய பதற்றத்தை உருவாக்கும் வகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு trump இந்திய பொருட்களுக்கான இறக்குமதி வரியை இருமடங்காக உயர்த்துவதாக அறிவித்துள்ளார். நேற்று முன்தினம் வரை இருபத்தைந்து சதவீதமாக இருந்த இந்த வரி இனி ஐம்பது சதவீதமாக இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய கூட்டமைப்பால் அமெரிக்கா சந்திக்கும் மிரட்டல்களுக்கு தீர்வு என்ற பெயரில் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவில் trump நேற்றிரவு கையெழுத்திட்டுள்ளார். ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வரும் இந்தியா மீது கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்ட இருபத்தைந்து சதவீத வரி இன்று முதல் அமலுக்கு வருகிறது. மேலும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள கூடுதல் இருபத்தைந்து சதவீத வரி இருபத்தி ஒரு நாட்களில், அதாவது வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும். இதன் மூலம் இந்தியா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பல பொருட்களுக்கு மொத்தம் ஐம்பது சதவீத இறக்குமதி வரி விதிக்கப்படும் நிலை உருவாகிறது. அமெரிக்காவில் அதிக இறக்குமதி வரி விதிப்புக்கு உள்ளாகும் நாடுகளில் பிரேசில், இந்தியா அதிகபட்சமாக ஐம்பது சதவீத வரியை எதிர்கொள்கின்றன. அமெரிக்க அதிபரின் அறிவிப்புக்கு பதிலளித்து நம் வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்க அரசின் நடவடிக்கை நியாயமற்றது. இந்தியா தன் தேச நலனை பாதுகாக்க அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும். நியாயப்படுத்த இயலாத காரணமற்ற நடவடிக்கை என அமெரிக்காவின் செயலை மீண்டும் உறுதிப்படுத்துகிறோம். சந்தை விலை நிலவரத்தை பொறுத்து சர்வதேச வர்த்தக விதிகளின் கீழ் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை அண்மை காலமாக அமெரிக்கா குறிவைத்துள்ளது. நாட்டு மக்களின் எரிபொருள் தேவையை நிறைவு செய்யும் நோக்கில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யப்படுகிறது என இந்தியா தெரிவித்தது. இந்த நிலையில் அமெரிக்கா மற்றும் பிரேசில் இடையிலான இருதரப்பு உறவுகள் தற்போது கடுமையான பாதிப்பை சந்தித்துள்ளன. இதற்கு காரணமாக அமெரிக்க அதிபர் டொனால்டு trump சமீபத்தில் எடுத்த தீர்மானம்தான். trump பிரேசிலின் சில முக்கிய ஏற்றுமதி பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதிப்பதாக அறிவித்துள்ளார். இந்த முடிவு பொருளாதார ரீதியாக மட்டுமல்லாமல் அரசியல் ரீதியாகவும் பெரும் தாக்கத்தை செலுத்தக்கூடியது. காரணம், trump இந்த நடவடிக்கையை முன்னாள் பிரேசில் அதிபர் ஜெயிர் போல்சனாரோவுக்கு எதிராக நடைபெறும் விசாரணையை எதிர்த்துள்ளார். போல்சனாரோ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் ஜனாதிபதி தேர்தலில் இடதுசாரி வேட்பாளரான LuizInácioLulaDaSilvaவிடம் தோல்வியடைந்த பின்னர் ஆட்சி கவிழ்ப்பு சதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். தற்போது அவர் மீது விசாரணை நடைபெற்று வருகிறது. trump போல்சனாரோவை தனது அரசியல் கூட்டாளியாக மட்டுமின்றி அமெரிக்காவின் நலன்களுக்கு முன்னுரிமை அளித்த ஒரு தலைவராகவும் மதித்தார். எனவே இந்த விசாரணையை அவர் சூனிய வேட்டை என குற்றம் சாட்டுகிறார். இதன் மூலம் trump பிரேசில் அரசாங்கத்தில் அரசியல் அழுத்தம் செலுத்தும் முயற்சியாக இந்த உயர்வான வரியை விதிக்கிறார் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். குறிப்பாக தற்போதைய இடதுசாரி அரசு அமெரிக்காவின் சில கொள்கைகளுக்கு எதிராக இருப்பதால் இந்த வரி நடவடிக்கை ஒரு வகையில் தண்டனை முயற்சியாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா அறிவித்த இந்த ஐம்பது சதவீத வரி அனைத்து பிரேசிலிய ஏற்றுமதி பொருட்களுக்கும் பொருந்தாது. விமானங்கள், ஆரஞ்சு சாறு, எரிசக்தி பொருட்கள் மற்றும் சில முக்கிய கனிமங்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது.
இதனால் பிரேசிலின் சுமார் முப்பத்தி ஆறு சதவீதம் ஏற்றுமதி பொருட்கள் மட்டுமே இந்த வரிக்குள் அடங்கும். ஆனால் காஃபி மற்றும் மாட்டிறைச்சி போன்ற பிரேசிலின் முக்கிய வருவாய் ஆதார துறைகள் கடுமையாக பாதிக்கப்படும். இது பிரேசிலின் வேளாண்மை மற்றும் உணவு செயலாக்க துறைகளில் வேலை வாய்ப்புகளுக்கும் வர்த்தக சந்தைக்கும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. இந்த அறிவிப்புக்கு பதிலாக பிரேசில் அதிபர் லூலா அமெரிக்காவுக்கு எதிராக பதிலடி நடவடிக்கைகளை எடுக்க தயாராக இருப்பதாக எச்சரித்துள்ளார். அவர் பிரேசிலின் பொருளாதார பரஸ்பர சட்டத்தின் கீழ் அமெரிக்காவின் இறக்குமதி பொருட்களுக்கும் ஐம்பது சதவீத வரி விதிப்பது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் பரிசீலிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் உலக வர்த்தக அமைப்பு உட்பட அனைத்து பன்னாட்டு மேடைகளையும் பயன்படுத்தி பிரேசிலின் பொருளாதார நலன்களை பாதுகாக்க முடிவு செய்துள்ளதாகவும் அவர் வலியுறுத்தினார். அமெரிக்க அதிபர் trump தன்னை அழைத்து பேசலாம் என கூறியிருந்தாலும் லூலா அதனை நேரடியாக மறுத்துள்ளார். நான் ட்ரம்பை அழைக்க மாட்டேன், அவர் பேச விரும்பவில்லை. ஆனால் சிஓபி தேர்ட்டி காலநிலை மாநாட்டிற்கு அவரை அழைப்பேன். அது சுற்றுச்சூழல் தொடர்பான விஷயம் என்பதால் என்றார். லூலா ட்ரம்புடன் உரையாடுவது தேசிய இறையாண்மையை மதிக்கும் சமமான அடிப்படை மீது மட்டுமே சாத்தியமாகும் எனவும் குறிப்பிட்டார். அதே சமயம் லூலா பிரிக்ஸ் கூட்டமைப்பின் நாடுகளான சீனா, இந்தியா மற்றும் ரஷ்யாவுடன் வர்த்தக உறவுகளை மேலும் வலுப்படுத்த திட்டமிட்டுள்ளார். நான் ஜி ஜின்பிங்கை அழைப்பேன், பிரதமர் மோடியை அழைப்பேன், ஆனால் புட்டினுக்கு பயண கட்டுப்பாடு இருப்பதால் அவரை அழைக்க மாட்டேன் என அவர் நகைச்சுவையுடன் குறிப்பிட்டார். இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை குறைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்கு எதிராக பிரிக்ஸ் நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என trump எச்சரித்துள்ளார். இந்த மோதல் பொருளாதார ரீதியில் இரு நாடுகளுக்கும் இடையில் வர்த்தக செலவை அதிகரிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதே சமயம் அரசியல் ரீதியாக அமெரிக்கா மற்றும் பிரேசில் இடையிலான நம்பிக்கை குறையும் அபாயமும் உள்ளது. பிரிக்ஸ் நாடுகளுடனான பிரேசிலின் பங்களிப்பு உலகளாவிய வர்த்தக மற்றும் நாணய அமைப்புகளில் புதிய சமநிலையை உருவாக்கக்கூடும். ஆனால் இந்த பாதை அமெரிக்கா பிரேசில் உறவுகளை நீண்ட காலத்திற்கு பாதிக்கும் வாய்ப்பும் அதிகம்.